உட்காரு உட்காரு.
என்ன கேட்டானா? ஏ விடுத, அவன் போறதுக்கு வந்தான்.
பாப்பா,
மீனுக்குட்டி
ஏய் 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 மிஸ்டர்.
மீனுக்குட்டி மீனுக்குட்டி
உன் பேர் என்ன பாப்பா? உன் பேர் என்ன? ஆ, உன் பேர் என்ன? உன் பேர மீன்குட்டி.
பேர் மீனுக்குட்டி.
உன் பேர மீன்குட்டி. ஆ, இங்க பாரு, இந்தா இங்க பாரு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன பாப்பா? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன சொல்லு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
போ. பன்னிக்குட்டி, பன்னிக்குட்டி, பன் பன்னிக்குட்டி.
மீனுக்குட்டி.
உன் பேர் மீன், உன் பேர் மீன்குட்டியா?
உன் பேர் பன்னிக்குட்டி.
உன் உன் பேர் மீன்குட்டி இல்லை, போ. பாப்பா, பாப்பா குட்டி,
ஃபோன் எடுத்துக்கோ, அப்பதான் பேசு. ஃபோன் பேசினா பேசு.
பட்டு பட்டு, சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஆ, என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட பாப்பா?
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல. பிச்சு பிச்சு பிக்காளி பழ ராஸ்கல் ஈத்த. ஒரு கவர்மெண்ட் சர்வன்னுங்கிற மரியாதை பேசிக்கிட்டு இருக்கு வவ்வாலுக்கு பிறந்த பயமுள்ள.
ஆ, என்ன சாப்பிட்ட?
ஃபோன் எடுத்துக்கோ, அப்பதான் பேசணும்.
என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட சொல்லு. உன் பேர் என்னம்மா? உன் பேர் உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? பாப்பா பட்டுவா? எத்தனை பேர்? பட்டு, அப்புறம் மீனுக்குட்டி. உன் பேர் என்ன? பட்டு, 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 பட்டு. உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
பாப்பா, உன் பேர் என்ன? பாப்பா குட்டி, உன் பேர் என்ன? உன் பேர் என்னம்மா? பட்டு, பட்டுக்குட்டி.
கோவத்துல ரொம்ப பேசணும்.